இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்களோடு திருவாரூர் தியாகேச பெருமானின் வரலாறை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். தினமும் ஒரு சிவலிங்கம் என நாம் வழிபாடு செய்வதற்கு வசதியாக முன்னூற்று அறுபத்தைந்து சிவலிங்கங்களை தன்னுள்ளே வைத்துள்ள இந்த திருவாரூர் பஞ்சபூத தலங்களில் பூமித்தலமாகவும் பிறக்க முக்தி என போற்றப்படும் சிறப்புமிக்க இந்த திருத்தலம் முப்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்து காணப்படும் இந்த ஆலயத்தை சுற்றி பார்க்கவே ஒரு நாள் பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயம் ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், மூன்று பெரிய மதிற்சுவர்கள், பதிமூன்று மண்டபங்கள், மூன்று பெரிய பிரகாரங்கள், மூன்று நந்தவனங்கள், ஐந்து தீர்த்த கிணறுகள், நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னதிகள், எண்பத்தேழு விநாயகர் சிலைகள் ஆகிய சிறப்புகளை தன்னுள்ளே அடக்கியுள்ள இந்த ஆலயத்தை சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் என ஒவ்வொருவரும் தனித்தனியாக இந்த ஆலயத்திற்கு பணிகள் செய்த விபரம் இந்த ஆலயத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். யமனே இந்த ஆலயத்தில் சண்டிகேஸ்வரராக அமைய பெற்றிருக்கும் இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் நின்று சிவபெருமானை வணங்குவதாகவும் இவர்கள் இவர்களுடைய பணிகளை நேர்பட சிறப்பாக செய்கிறாங்களா அப்படின்றத கவனிக்கும் பொருட்டு விநாயகப் பெருமான் ஒருவர் இவர்கள் அருகிலே அமர்ந்திருக்கும் இந்த அற்புத காட்சியையும் நாம் இந்த ஆலயத்தில் பார்க்கலாம். பசுவுக்காக தன் மகனையே தேர்காலில் இட்டு கொல்ல முனைந்த மனுநீதி சோழன் வாழ்ந்த இந்த திருத்தலத்தில் ஆசியாவிலேயே உலகப் புகழ்மிக்க மிகப்பெரிய தேர் ஒன்றும் இந்த ஆலயத்தில் அமையப்பெற்றிருக்கு. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தின் வரலாற்றை பற்றியும் நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையாக போர் தொடங்குது. தேவர்கள் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு அசுரர்களை எதிர்த்து போரிட்டும் முடியாததுனால சிவபெருமானிடம் சென்று தங்களுக்கு உதவுமாறு வேண்டிக் கொள்கிறாங்க. சிவபெருமானும் பூமியில் என் பக்தன் முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தன் ஆட்சி செய்து கொண்டு இருக்கான், நீங்கள் எல்லோரும் போய் அவங்கிட்ட போய் உதவி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க எல்லாரும் போய் முசுகுந்த சக்கரவர்த்தியை சந்தித்து தங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை விலக்கி தங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறு வேண்டி நிற்கிறாங்க. முசுகுந்த சக்கரவர்த்தியும் தேவர்களுக்கு உதவுவதற்காக அசுரர்களோடு போரிட்டு அவர்களை கொன்றடித்து தேவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாரு. இதனால் மகிழ்ச்சி அடைந்த தேவர்களின் தலைவன் இந்திரனோ, முசுகுந்த சக்கரவர்த்தியே, எங்களுக்கு நல்ல முறையில் பாதுகாப்பு கொடுத்ததற்கு நான் உங்களுக்கு எந்த விதமான பரிசு வேண்டுமென்றாலும் கொடுக்கலாம், அதனால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு முசுகுந்த சக்கரவர்த்தியும், நீங்கள் தினமும் வழிபாடு செய்யும் இந்த தியாகேச பெருமானை எனக்கு கொடுத்து விடுங்க அப்படின்னு கேட்குறான். இதனை கேட்ட இந்திரனோ வேதனையின் விளிம்புக்கு போகிறான். இந்த சிவலிங்கத்தை முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் இந்திரன் வழங்கினாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்திரனுக்கு அந்த சிவலிங்கம் எப்படி கிடைச்சதுன்னு இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி யார் என்ற விபரத்தையும் அதுக்கு முன்னாடி நாம் பார்த்துடலாம். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைஞ்சி அமுதத்தை பெற வேண்டி மேருமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பலமிக்க பாம்பை கயிறாகவும் திரித்து அந்த பாற்கடலை கடையிறாங்க. அப்படி கடைந்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் வழிபெருக்க முடியாமல் வாசுகி பாம்பின் உடலில் இருந்து விஷம் வெளியேறுகிறது. விஷம் வெளியேறிய அந்த அமுதத்தை சிவபெருமான் வாங்கி குடிக்கிறாரு. ஏன்னா அவர் குடிக்கலன்னா அந்த சமயத்தில் அந்த விஷத்தின் வெளிப்பாடு உலகையே அழிக்கக்கூடிய கொடூரமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றதுனால சிவபெருமான் அந்த விஷத்தை அவர் உண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த விஷத்தின் பிரவாகம் சிவபெருமானிடத்திலிருந்து சுயம்புவாக ஒரு சிவலிங்கம் உருவாகிறது. அந்த சுயம்புலிங்கத்தை விஷ்ணு பகவானோ சிவபெருமானிடமிருந்து வாங்கி தினமும் அதற்கு பூஜை செய்து பயபக்தியோடு வணங்கி கொண்டு வராரு. அந்த சமயத்தில் இந்திரனோ விஷ்ணு பகவானை சந்தித்து அந்த சிவலிங்கத்தை தனக்கு கொடுக்குமாறு கேட்குறாரு. இந்திரன் கேட்டதனால விஷ்ணு பகவானும் அந்த சிவலிங்கத்தை இந்திர பகவானிடம் கொடுக்கிறாரு. இந்திரனும் அந்த சிவலிங்கத்தை தினமும் அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் என பயபக்தியோடு செய்து தனக்குரிய பலத்தை பெருக்கிக் கொள்கிறான். இந்த சமயத்தில் தான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் தொடங்கவே சிவபெருமான் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் சென்று நீங்கள் உதவி கேளுங்கன்னு சொல்கிறாரு. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி யாருன்னா, ஒரு நல்ல சிவராத்திரி அன்று கொடிய மிருகத்திலிருந்து தப்பிய ஒரு குரங்கு ஒரு வில்வ மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அதற்கு உறக்கம் வராமல் இருக்க அந்த வில்வ மரத்தின் கிளைகளில் இருந்த இலைகளை பறித்து ஒன்று ஒன்றா கீழே தூவி கொண்டிருக்கு. அந்த மரத்தின் கீழே சிவபெருமானும் பார்வதி தாயாரும் அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்காங்க. குரங்கு இவ்வாறு இலையை பறித்து அவர்கள் மேல் போட்டு கொண்டிருப்பதை அறியாமலேயே போட்டு கொண்டிருக்கு. இதை ஆத்திரத்தோட பார்வதி தாயார் அந்த குரங்கை உற்று பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் சிவபெருமானோ பார்வதி தாயாரை சமாதானப்படுத்துகிறாங்க.
அந்த குரங்கு அறிந்தோ அறியாமலோ நம்மீது வில்வ இலைகளை போட்டு அதனுடைய பாவத்தை போக்கிக் கொள்ளுது. அடுத்த பிறவியில் இந்த குரங்கு இந்த நாட்டை ஆளும் ஒரு சக்கரவர்த்தியாக பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கப்புறம் சிவபெருமான் அந்த குரங்கையும் நேரில் அழைச்சி, நீ செய்த இந்த செயலுக்காக அடுத்த பிறவியில் இந்த நாட்டை ஆளும் சக்கரவர்த்தியாக பிறப்பாய் அப்படின்னு அந்த குரங்குக்கு ஆசீர்வாதம் வழங்குறாரு. அப்பொழுதும் அந்த குரங்கு சிவபெருமானிடம், ஐயனே, நான் மன்னனாக வேண்டும் என்ற விருப்பமெல்லாம் எனக்கு இல்லை, நான் எப்பொழுதும் உங்களுடைய அடியனாக இருக்கவே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுது. நான் உனக்கு ஆசீர்வாதம் வழங்கியது வழங்கியது தான், கண்டிப்பாக நீ அடுத்த பிறவியில் மன்னனாக பிறப்பாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த குரங்கம் சம்மதம் தெரிவித்து, நான் மன்னனாக ஆவதில் எனக்கு எந்தவித அச்சமும் இல்லை, அடுத்த பிறவியில் மன்னனாக இருந்தாலும் இதே குரங்கு முகத்தோடு தான் நான் இந்த மன்னனாக அவதரித்த இந்த நாட்டையும் ஆளணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதற்கு சிவபெருமான் ஏன் கேட்குறாரு? அதற்கு அந்த குரங்கும், அப்போ தான் நான் உங்களை எந்த காலத்திலும் மறக்காமல் ஞாபகம் வச்சிக்க முடியும், உங்களை என் நினைவிலேயும் நெஞ்சிலேயும் வைத்து வணங்கிக் கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த சக்கரவர்த்தியிடம்தான் சிவபெருமான் இப்பொழுது தேவர்களை உதவி கேட்க சொல்லி அனுப்புகிறாரு. அதன் பிறகு நடந்த சண்டையில் முசுகுந்த சக்கரவர்த்தி வெற்றி பெற்றதுனால இந்திரன் அவருக்கு அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன் வணங்கும் சிவலிங்கத்தை கேட்குறாரு. இந்திரனுக்கோ அவன் வணங்கும் அந்த சிவலிங்கத்தை முசுகுந்த சக்கரவர்த்திக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அதனால் தேவலோக சிற்பியை அழைச்சி இந்த சிவலிங்கத்தைப் போலவே மற்றும் ஆறு சிவலிங்கம் செய்ய சொல்லி பணிக்கிறான். அவரும் இரவோடு இரவாக அமர்ந்து ஆறு லிங்கத்தை அமைச்சு இறுதியில் தான் வணங்கும் அந்த சிவலிங்கத்தையும் ஏழாவது லிங்கமாக வச்சு, இந்த ஏழு சிவலிங்கங்களில் உனக்கு எது பிடிக்குதோ அந்த சிவலிங்கத்தை எடுத்துக்கோ அப்படின்னு முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் இந்திரன் சொல்லவே, முசுகுந்த சக்கரவர்த்தி எல்லாமே ஒன்று போல தோன்றவே எந்த சிவலிங்கத்தை எடுப்பது அப்படின்னு குழம்பி போய் நிற்கும் அந்த சமயத்தில் ஒரு சிவலிங்கத்தின் மேலிருந்து ஒரு பூ கீழே விழவே அந்த சிவலிங்கம்தான் இந்திரன் வணங்கிய சிவலிங்கம் என்பதை சிவபெருமானே முசுகுந்த சக்கரவர்த்திக்கு உணர்த்தியதாக நினைச்சு அந்த சிவலிங்கத்துடன் அதன் அருகே அமைக்கப்பட்டிருந்த மற்ற ஆறு சிவலிங்கத்தையும் எடுத்துக்கொண்டு முதன்மையாக விளங்கிய இந்திரனால் வணங்கப்பட்ட அந்த சிவலிங்கத்தை தற்பொழுது திருவாரூரில் அமையப்பட்ட சிவலிங்கமாகும். மற்ற ஆறு சிவலிங்கங்களையும் நாகப்பட்டினம், திருநள்ளாறு, திருக்காராயில், வேதாரண்யம், திருக்குவளை, திருவாய்மூர் என்ற ஆறு இடங்களிலும் அமைத்து சப்தவிட தலங்கள் என்ற பெயரில் இன்றளவில் அழைக்கப்பட்டு வருகிறது. தியாகேச பெருமான் என்ற பெயரில் குடிகொண்டிருக்கும் இந்த ஆலயத்தில் புற்றிடம் கொண்டான் என்ற சுயம்புவாக உருவான மற்றொரு சிவலிங்கமும் மக்கள் வழிபாட்டில் உள்ள இந்த ஆலயத்திற்கு மகேந்திர பல்லவர் காலத்தில் செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கலாம் எனவும், சோழ பேரரசர் காலத்தில் கண்டராதித்தர் மனைவி செம்பியன் மாதேவியால் கற்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் அறியப்படும் இந்த ஆலயத்திற்கு பாண்டியர்கள் விஜயநகர பேரரசர்கள் என திருப்பணிகள் செய்திருக்கலாம் என்றும் அறியப்படுகிறது. சிவபெருமான் இந்த ஆலயத்தில் தன் மனைவி பார்வதி மற்றும் மகன் முருகனுடன் இணைந்து சோமஸ்கந்தர் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு மக்களால் போற்றப்படுவது இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு. தினமும் நடைபெறும் சாயரட்ச பூஜையை நித்திய பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்னென்னா, இந்த சமயத்தில் நடைபெறும் பூஜையின் பொழுது இந்திரனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானை வந்து பூஜிப்பதாக இந்த ஆலயத்தின் வரலாற்று உண்மைகள் உரைக்குது. அதுபோல இந்த ஆலயத்தின் தியாகேச பெருமானின் பாதங்கள் எப்பொழுதுமே பூக்களால் நிரப்பப்பட்டு மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் பங்குனி உத்திர திருவிழா அன்றும் திருவாதிரை திருவிழா காலத்திலும் பூக்கள் விலக்கப்பட்டு சிவபெருமானின் ஏகபாத தரிசனத்தை நாம் கண்டு மகிழலாம். இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு, இந்த ஆலயத்தில் அமைய பெற்றிருக்கும் மரகத சிவலிங்கம். இந்த மரகத லிங்கத்திற்கு தினப்படி அபிஷேகம் நடைபெறும். ஆனால் மூலவருக்கு தினமும் அபிஷேகம் என்பது கிடையாது. திருநள்ளாறு சென்று தங்களுடைய கிரக தோஷங்களை நீக்கிக் கொள்ளும் அன்பர்கள் இந்த திருவாரூரில் வீற்றிருக்கும் இந்த சிவபெருமானை வணங்குவதன் மூலமே அந்த பரிகார கிரக தோஷங்கள் முழுமை பெறும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த தியாகேச பெருமானுக்கு கெண்டி என்ற பக்திமிக்க தேவரடியார் பெண் ஒருவர் தொண்டு செய்து கொண்டிருந்தார். இவர் தினமும் அதிகாலை வேளையில் பூக்களை பறித்து மலர்களால் அலங்கரிப்பதும் சிவபெருமானை துதித்தும் அவருக்காகவே அடியாராக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனின் அரண்மனை காவலன் ஒருவன் கெண்டியின் மீது ஆசைப்பட்டு அவளை அடைய முயற்சிக்கிறான். ஆனால் கெண்டியோ அவனை உதாசீனப்படுத்தி, நான் தியாகேச பெருமானுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அடியார், நான் உன்னுடைய ஆசைக்கு அடிபணிய மாட்டேன் அப்படின்னு அவனை விரட்டிடுறாங்க. இதனால் அவமானப்பட்ட அந்த அரண்மனை காவலனோ தக்க சமயம் வரட்டும்னு காத்து கொண்டிருந்தவன் ஒரு நாள் கெண்டியின் மீது திருட்டு பழியை சுமத்தி அந்த ஆலயத்தை விட்டே விரட்டி அடிக்கிறான். ஆனால் அதை பொய்ன்னு தெரிஞ்ச அந்த ஆலயத்தில் வேலை செய்யும் அதிகாரிகளோ பணியாட்களோ கெண்டிக்கு ஆதரவாக யாருமே பேச முன் வரல. ஏன்னா கெண்டியை விரட்டி அடிக்கிறவன் அரண்மனை வாயிற் காப்பாளான் அப்படின்றதுனால கெண்டிக்கு ஆதரவாக யாருமே பேச முன் வரல.
இருந்தாலும் வேற வழி இல்லாமல் ஆலயத்தை விட்டு வெளியே புறப்பட்டு போனாலும் கெண்டி அவளுடைய இல்லத்திலிருந்தே தியாகேச பெருமானை உள்ளத்தில் நினைச்சு உருகி கொண்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தியாகேச பெருமானுக்கு இந்த வழிபாடு நடக்கும். இந்த சமயத்தில் தியாகேச பெருமானை மலர்களால் இப்படியெல்லாம் அலங்கரிப்பாங்க அப்படின்னு தியாகேச பெருமானை நினச்சி எப்பொழுதுமே உருகி கொண்டிருக்காங்க. சிறிது நாட்களிலேயே திருவிழா காலமும் நெருங்குது. தேர் புறப்படும் காலமும் வருது. தேர் புறப்படும் காலத்தில் அன்று இரவு தேர் ஒரு இன்ச்சு கூட நகரலை. தேரை கிளப்ப அந்நாட்டு மன்னர்களும் ஆலயத்து அதிகாரிகளும் அர்ச்சகர்களும் ஊழியர்களும் என ஊர்வாசிகள் யானைப்படையில் பயன்படுத்தக்கூடிய யானை, பட்டத்து யானை அப்படின்னு எல்லாவற்றையும் பயன்படுத்தி அந்த தேரை நகர்த்த பகீரதத்தனமாக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இவர்களுடைய முயற்சி பலன் அளிக்கலை. இந்த சமயத்தில் தான் சிவபெருமானின் திருவிளையாடல் ஆரம்பிக்குது. வயசான தோற்றத்தில் வந்த ஒரு முதியவர் மன்னரை பார்த்து, இந்த தேரை இழுக்கணும்னா இந்த ஆலயத்தில் ஏற்கனவே பணி செய்து கொண்டிருந்த கெண்டியை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதனை கேட்ட மன்னரோ, யார் அந்த கெண்டி, அந்த பெண்மணியை உடனே அழைச்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஊர்வாசிகள் எல்லோரும் திரண்டு போய் கெண்டியை அழைக்கிறாங்க. கெண்டியோ கண்ணீரும் கம்பளையுமா ஆனந்த கண்ணீரோட ஓடி வராங்க. கெண்டியோ தேரின் வடத்தை இழுக்க முயற்சி செய்வதற்கு சில அடி தூரத்திற்கு முன்பே தேர் கெண்டியை நோக்கி நகரத் தொடங்குது. இதனை பார்த்த ஊர் மக்களும் மன்னரும் ஆலயத்து நிர்வாகிகளும் வாயடைச்சு போய் அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஏழையின் உண்மையான பக்திக்கு மெச்சி சிவபெருமானின் மனமிறங்கிய அந்த காட்சியை கண்டு வியந்து அந்த பெண்மணியை விரட்டி அடித்த அந்த காவலனுக்கு தகுந்த தண்டனையும் கொடுக்கறாங்க. அந்த வயசான தோற்றத்தில் வந்த பெரியவர் யாருன்னு திரும்பி அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவர் அங்கே கிடைக்கல. அப்பொழுதுதான் மன்னர்களுக்கும் அங்கே கூடியிருந்தவங்களுக்கும் தெரியுது வந்தவர் சிவபெருமான் அப்படின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தை காலை வேளையில் தரிசனம் செய்ய முடியலைனாலும் சாயரட்சையில் இந்த சிவபெருமானின் நித்திய பிரதோஷ வழிபாடை கண்டு எல்லாரும் பயன்பெறுங்க. நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புதியதாக பார்க்கும் நண்பர்கள் நம்ம பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி.